தமிழ் திரையுலகில் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வருபவர் அனிருத். அவர் இசையில் தற்போது வரிசையாக 4 படங்கள் தயாராகி வருகின்றன. அதில் முதலாவதாக விஜய் தேவர்கொண்டாவின் கிங்டம் திரைப்படம் இம்மாத இறுதியில் ரிலீஸ் ஆக உள்ளது. இதனையடுத்து அனிருத் கைவசம் உள்ள பிரம்மாண்ட திரைப்படம் கூலி. அப்படம் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. ரஜினிகாந்த் ஹீரோவாக நடித்துள்ள இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளார். இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இப்படத்திற்கான அப்டேட்களும் அடுத்தடுத்து வெளிவந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் கூலி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடலாக டி ராஜேந்தர் மற்றும் திருக்குறள் அறிவு பாடிய சிக்கிட்டு வை பாடல் கடந்த மாதம் ரிலீஸ் செய்யப்பட்டது. அப்பாடல் நல்ல வரவேற்பை பெற்றதை அடுத்து கடந்த வாரம் கூலி படத்தின் செகண்ட் சிங்கிளாக மோனிகா என்கிற குத்து பாடல் ரிலீஸ் செய்யப்பட்டது. சுப்லாஷினி என்கிற இளம் பாடகி பாடிய இந்த பாடலுக்கு சௌபின் சாஹிருடன் சேர்ந்து பூஜா ஹெக்டேவும் குத்தாட்டம் போட்டிருந்தார். இந்த பாடலுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஏகோபித்த வரவேற்பு கிடைத்தது. இன்ஸ்டாவை திறந்தாலே இந்த பாடல் தொடர்பான ரீல்ஸ் வீடியோக்கள் தான் வரிசை கட்டி நிற்கின்றன. கூலி படத்தின் 2 பாடல்களுக்கும் அமோக வரவேற்பு கிடைத்த நிலையில் அடுத்ததாக அப்படத்தின் 3வது பாடல் ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது. பவர் ஹவுஸ் என பெயரிடப்பட்டுள்ள அப்பாடல் வருகிற ஜூலை 22ஆம் தேதி ஹைதராபாத்தில் ரிலீஸ் செய்யப்பட உள்ளதாம். அப்பாடலுக்காக அனிருத்தின் இசை நிகழ்ச்சியும் ஹைதராபாத்தில் நடத்தப்பட இருக்கிறது. இதில் கூலி பட பாடல்களை ரசிகர்கள் முன்னிலையில் லைவாக பர்ஃபார்ம் செய்து காட்ட உள்ளாராம் அனிருத். இந்த விழாவில் நடிகர் நாகார்ஜுனா, இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், நடிகர் ஸ்ருதிஹாசன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளார்களாம். அனிருத் ஹைதராபாத்தில் கூலி பட இசை நிகழ்ச்சி நடத்த உள்ளதை அறிந்த ரசிகர்கள் இது காவியா மாறனின் ஃபேவரட் சிட்டியாச்சே என கமெண்ட் செய்து வருகின்றனர். அண்மையில் காவியா மாறனும் அனிருத்தும் காதலிப்பதாக வதந்தி பரவியது. பின்னர் இது உண்மை இல்லை என அனிருத் விளக்கம் அளித்தார். காவியா மாறன் IPL sunrise Hyderabad என்கிற அணியை நிர்வகித்து வருகிறார். அதனால் அவரின் ஃபேவரட் சிட்டியான ஹைதராபாத்தில் அனிருத்தின் இசை நிகழ்ச்சி நடைபெறுவதும் ஹைலைட்டாக பார்க்கப்படுகிறது. கூலி திரைப்படத்தை காவியா மாறனின் தந்தை கலாநிதி மாறன் தான் தயாரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.